இவ்வளோ நேரம் சேனல் ஓனர் இல்லாமே ஒரு vlog பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
அவனுக்கே தெரியாதுங்க அது.
ஆமா, அளவா எடுத்தா போதும்.
ஸோ பார்த்தீங்கன்னா என் தலைவன் வந்து இப்போ பிஸ்னஸ் பேசி தோடு வாங்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் செம்மையை வாங்கிடுவாருன்னு நினைக்கிறேன். தோடு
பாப்போமா?
அதாவது பிஸ்னஸ் பேசி அவர் வாங்க போறாரு இப்போ, அதை நம்ம பார்க்க போறோம்.
Welcome to Vino vlog.
S, இப்போ இந்த சட்டை என்ன அப்படி போடுவானா அது கரெக்டாக நிற்குமா? ஓகே, என் மண்டை விளங்கலை. ரெடி, த்ரீ டூ, உங்க மூஞ்சி விளங்கணும் ஜி. Three two one.
ஆமா, நிக்குது, தான் நிக்குது.
ஏங்க எடிட்ல வரும், அது எடிட்ல எடிட்ல வரும்.
அது ஏறி எடிட்ல தாங்க போடுவாங்க. இப்போ இங்க வந்து ஆமா, இந்த வீடியோ எப்போ வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம்.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ எப்போ வரும்னு தெரியாதே.
ஆனா இதுல என்ன அப்படின்னா, இங்க வந்து குறைவான குறைவான ஆமா குறைவான விலையில், மலிவான விலையில் தரமான
நல்லா இருக்குங்க இந்த சட்டை, வெறும் ஆயிரம் ரூபாய்ங்க. இந்தா நான் சொல்றேன். கொழும்பு நகரில் மிகவும் குறைவான கட்டுப்பணத்தில் கட்டக்கூடிய ஆயிரம் ரூபாய் மட்டுமே செலுத்தி இவ்வாறான அழகான சட்டைகளை வாங்கக்கூடியதாக இருக்கும்.
புடவை.
மறக்காம வாங்க.
ஆமா, இதுல ஒரு ஆமா இதுல ஒரு ரெண்டு எடுத்து போட்டுட்டு இப்போ நாங்கள் போய் வேற இங்கே எல்லாம் போயிட்டு அங்கே வாஷ் பண்ணிட்டு போகணும்.
ஏங்க நல்லா இருக்குங்க, வாங்க. இனே போட்டு போயிருவோமா? எங்க
அந்த ஏரியா இருக்குல்ல, அங்கே போயிட்டு ஆமாம், நல்லா இருக்கு.
எங்க கொஞ்சம் நல்லா இருக்கு தானே? ஷுவரா அந்த சட்டைக்கு எதுக்கும்
கண்ணாடி போட்டால் எனக்கு வேற கலர்ல தெரியுது. இருந்தாலும் நான் கண்ணாடியை கழட்டி பார்த்துக்கலாம், ஏன்னா வீடியோவில் கண்ணாடி இல்லாமல் இருக்கும்.
நல்லா இருக்கக்கூடாது இல்ல. ஸோ நாங்க இன்னைக்கு ஒரு பூஜைக்கு போக போறோம், மிரட்ட போறோம்.
ஆமாம், ஆ
ரைட், ரெண்டு பேரும் ஒரே மாக்கி போயிட்டு இறங்க போறோம்.
சட்டையோடு நாங்கள் இறங்குவதற்காக தயாராக இருக்கோம்.
வணக்கண்டி மாப்பிள்ள, பெட்டாவில இருந்து.
ம் இப்போ வந்து என்னன்னா, அந்த சட்டையை வாங்கியாச்சு.
ஏங்க சும்மா போனதுக்கு ஆயிரம் ரூபாங்க.
ஆயிரம் ரூபா அநியாயமா இப்போ ரெண்டாயிரம் ரூபாயை நாசமாக்கிட்டு நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கோம். எங்கள் பின்னாடி இப்படி அழகா ஒருத்தர் வராரு.
ஆமா
ஹாய் பாய், ஹாய் ஹாய் ஹலோ.
சரி பரவாயில்ல, நல்லா இருக்கும் நம்புறோம்.
ஆமாம், எல்லாம் ஒரு ஆசை தான். ஆசைனால தான் மனுஷன் நாசமாக போகிறான் அப்படின்னுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கையில் பெரிய அளவு காசு இல்லை, இல்லாத டைம்லையும் இதை வந்து வாங்கிட்டு இந்த காசு போயிருச்சு அப்படின்னு யோசிக்கிறோம்ல.
இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கிறீங்களா இருக்கும். ஏங்க நான் உனக்கு சொல்லவா, லைஃப் is once. பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டு பிடிச்சதை வாங்கி போட்டுக்கிட்டு சந்தோஷமா இருங்க.
ஆமாம், லைஃப் is once. பிடிச்சதை வாங்கிட்டு பிறகு போயிட்டு பிச்சை எடுங்க.
சரி, இப்ப நீ நான் இப்ப நான் சொல்றேன், அந்த சட்டை நல்லா இருந்துச்சு சரியா?
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
அதை வாங்காம நம்ம போயிட்டு போற வழியே விழுந்து செத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
போயிட்டு போகிறோம், நான் போயிட்டு போகிறோம்.
ஏங்க ஆசைப்பட்ட சட்டையை கூட கடைசியா வாங்கி போட முடியலையேன்ற ஏக்கம் இருக்குமா இல்லையா?
இப்போ நம்ம சட்டையை வாங்கிட்டோம், போகிற இடத்துல காசு இல்லை, பட்னியில் செத்துட்டோம்னா
ஆமா, அப்படி எப்படிங்க சாப்பிட முடியும்? கடவுள் வழி வெட்டு வருங்க.
இது வரைக்கும் வெட்டுனாரு, இது வரைக்கும் வெட்டுறதுக்கு.
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சரி, ஓகே. இப்போ வந்து என்னன்னா, நாங்கள் தேடி வந்த பொருளை வந்து இது வரைக்குமே வாங்கலை, அதுதான் உண்மை.
வாங்கலன்றத பார்க்கல ஒழுங்கா.
ஆமாம், பார்த்தோம், இல்லை பார்த்தோம், பார்த்ததை வந்து எங்களுக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னுக்கிற காரணத்தினால நாங்கள் இன்னொரு இடத்துக்கு அப்படியே போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறது மட்டும் எங்களுக்கு நல்லாவே தெரியுது.
பங்கு
அதுக்கான காரணம் என்னன்னா, என்னோட ஒரு ஆட்டோவில் ஸ்டார்ட் ஆஃப் ஆகிடுச்சு.
மாட்டிக்கிட்ட பங்கு.
ஆமாம், ஸ்டார்ட் ஆஃப் ஆனனால நடுவுலையே அந்த ஆட்டோ நின்றுச்சு. நின்றுக்கிட்டனால பின்னாடி இருக்கிற எல்லாமே பிளாக் ஆயிடுச்சு. இப்போ நான் மட்டும் தனியாக கழிச்சிட்டு போகிற மாதிரியே இருக்கு.
ஏங்க ரொம்ப க்ரௌடா இருக்கு, எனக்கு கூட்டிட்டு போங்க.
ஆமாம்,
நெல்லு இருக்கவே மட்டும் நெல்லு, பயப்படுறவன் பம்முறவன் பறந்து ஓடிரு.
வளமையாக வந்து பெட்டா ஸ்டேஷனில் வந்து இறங்கும்போது ஒரு அலைகடலுன்னு மக்கள் திரண்டு இருக்கும்போது, ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்பவே க்ரௌடு கம்மி மாதிரி இருந்துச்சு. ஸோ இல்லை, அங்கே பெட்டா ஸ்டேஷனில் நமக்கு வந்து ரொம்ப க்ரௌடு கம்மி மாதிரி இருந்ததுக்கும் இப்போ நம்ம வந்து இடையில சிக்கிக்கிட்டு நடக்க முடியாமல் தவிக்கும் போது
எது இந்த க்ரௌடு உங்களுக்கு கம்மி மிஸ்டர் ஜாக்? இது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பேச விட்றாங்களா, ஒருத்தரும் பேச விட மாட்டேங்கிறாங்க. வளமையாக நாங்கள் தான்
நாம ஏன் இப்படி பேசிக்கிட்டே சாப்பிட போடக்கூடாது?
நம்ம அந்த இதை வாங்கிடலாமே, பொருளை வாங்கிட்டே போயிட்டோம் அப்படின்னா இந்த இருக்குல்ல, இதுக்கு தான்.
என்ன பொருள்? பார்த்துட்டேன் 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 பார்த்துட்டேன்.
ஆ பார்த்துட்டோம். ஆமாம், இந்த பொருளுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போயாவது இதோட ஆமாம் ஒரு அஞ்சு கடை போயிட்டோம்.
நாங்க வந்துட்டோம், அதை நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம்.
இது அஞ்சாவது ஆறாவது கடைன்னு நினைக்கிறேன். ஸோ எங்கேயாவது வாங்கிடுவோம். ம் சரி, ஓகே.
காப்பு
வந்ததுக்கு என்னை சும்மா வந்து வீட்டுக்கு அம்மா யாருக்காவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவு நல்லவங்களா அப்படின்னா அந்த அளவு நல்லவனுங்களா ஆள் இல்லையே.
அதுதான் நானும் பாக்குறேன்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
நீங்க எங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம பெட்டா டவுன் வந்து எவ்வளவு ஒரு பிஸியான டவுன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும்ல.
எஸ், ஆமாம், இங்கே நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். என்னென்னா இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னுங்கிறது இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
ஆமா
அப்படியே ஃபோனை தட்டி.
ஆமா, இந்த சொல்லும் போதே பாத்தீங்களா, அதாவது இந்த இந்த இது இதெல்லாம் வந்து சாதாரணமா ஒரு நம்ம
ஆமாம், நானூறு இரநூறு.
ஒரு வண்டி எடுத்து போறதால ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கேட்பாங்க. ஸோ சாதாரணமா ஒருத்தர் இது ஃபுல்லாக இழுத்துட்டு போறாருன்றவங்களுக்கு எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க.
ம் ரொம்ப பிஸி. ஆனால் நாங்கள் தேடி வந்த வளையல் எங்கே இருக்குது அப்படின்னுங்கிறது தெரியும். ஆ, கண்டு கொண்டேன், நான் கண்டு கொண்டேன், கண்டது யார் என்று கண்டு கொண்டேன்.
இது செம்மையா இருக்கு பாருங்க, வேற மாதிரி.
இந்த ஏரியாவில் தான் நாங்கள் நாங்கள் வளையல் வாங்க போகிறோம்.
இந்த இருக்கு இந்த இருக்கு ஏங்க கண்ணு முன்னுக்கே இருக்குங்க.
இது யாருக்கு வாங்க போகிறோம் அப்படின்னுக்கிறத
சஸ்பென்ஸாக நாங்கள் அடுத்த வீடியோவில் சொல்லணும் மட்டும் சொல்லாங்க. இப்போ நம்ம சொல்கிறோம்.
யாருக்குமே இல்லை, சும்மா பார்க்க வந்தோம்.
பொய் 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 பொய்.
எங்கே இருக்கிறோம் அப்படின்னா கொழும்பு பெட்டாவில் இருக்கிற ஒரு ஒல்லாந்தர் காலத்தில் இருக்கிற விஷயங்கள்லாம் வச்சு ஒரு மியூசியம் ஒன்று வந்திருக்கிறோம்
மியூசியம் ஒல்லாந்து நூதன சாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், இப்போ பார்த்துக்கோங்க.
அப்படின்னு. ஆமாம், இப்போ உங்களுக்கு தலைகளாக தெரியும், ஏன்னா செல்ஃபி கேமராவில் காட்டுறோம்.
ஆமாம், செல்ஃபி கேமரால.
ஆனால் அந்த மற்ற வீடியோ நாங்கள் கட் பண்ணி போடுறோம்.
ஆமாம், அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்டா டவுனில் வெறும் ஐம்பது ரூபா தாங்க இங்கே வர்றதுக்கான டிக்கெட்டு. வேற லெவலில் உள்ளுக்கு இருக்குது. அதாவது ஒல்லாந்தர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட போர் வாள்கள், அதுக்கப்புறம் கத்தி, வெத்தலை அடிக்கிற டப்பா, வேற என்ன இருக்கு ஜி?
ஆமாம், அப்போ இருக்கிற அந்த ரூம் செட்டப் வந்து
பேசுங்க.
ஆ என்ன அது அப்புறம் நல்லா இருக்கீங்களா? எங்க? ஆ சரி, ஓகே
ஏங்க என்னங்க என்னங்க நடக்குது இங்க?
Thanks.
Fans ஓகே தலைவா.
யா
ஸோ இங்கே வந்து ஒல்லாந்தர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எல்லா பொருட்களையுமே வச்சுருக்காங்க.
ஏன்னா
மீன்ஸ் போர்வாள்கள், கத்தி.
ம்
அதுலேயே ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, அந்த நுட்பமான செதுக்கல் வேலைகள்லாம் எப்படி பண்ணியிருப்பாங்கன்றது வந்து ரொம்பவே
ஆமாம், அதுதான் எப்படின்னு தெரியலை. அதில் இன்னொரு விஷயம் ஒன்று வச்சுருக்கிறாங்க. எப்படின்னா நல்ல கட்டல் வச்சுருக்காங்க. எப்படி டபுள் டபுள் பெட் ஒன்று வச்சு டபுள் பெட் ஒன்று வச்சு பக்கத்தில் குழந்தைக்கான ஒரு சின்ன கட்டல் வச்சுருக்காங்க.
இதுதான் சார் நம்ம பையன் புத்தி.
அதில் அவங்க என்ன சொ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ரூம் செட்டப் எப்படி தான் இருக்குன்னு சொல்ல வரேன், வேற எதுவும் சொல்லலை.
ஆமா, அந்த டைம்ல டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல. ஆ அதெல்லாம் கிடையாது. அந்த டைம்ல வந்து அழகா இது பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஏங்க அது இல்லைங்க.
என்ன பண்ணியிருக்காங்க?
ஸோ அந்த ரூம் செட்டப்பு, அது மட்டும் இல்லாமல் அந்த டைம்ல யூஸ் பண்ணப்பட்ட என்னது சேர்ஸ் நிறைய, ஏங்க எல்லாமே இருக்குங்க.
ஆமாம், எல்லாமே இருக்கு.
ஒல்லாந்தர் காலத்துல வந்து பயன்படுத்தப்பட்ட முக்கியமான பொருட்கள் எல்லாமே இருக்கு,
அப்போ இருக்கிற அப்போ யுத்த யுத்த பொருட்கள், யுத்த யுத்த காலத்தில் பயன்படுத்தின வாள், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அங்கே இருந்து நிறையாவே இருந்துச்சு.
அங்க நிறையவே இருக்கு.
அது எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பெட்டாவில் ரயில்வே ஸ்டேஷன், பெட்டா ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் தூரம் தான் நடந்து வரும்.
பெட்டாவில இருந்து ஒரு ஆமா அவ்வளவுதான், ஒரு பத்து நிமிஷம் தூரம் இருக்கும், அவ்வளவுதான்.
நடந்து வந்தால் ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது. வந்தால் இலங்கையில் இருக்கிறவங்களுக்கு, உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே வந்து ஐம்பது ரூபா, சின்ன குழந்தைங்களுக்கு இருபது ரூபா.
ம்
ஃபாரினர்ஸ் அப்படின்னும் போது அதில் ஒரு சைவர் எக்ஸ்ட்ரா ஆக்கி ஐநூறுரூவா.
முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து நம்ம நாட்டில் இருக்க எல்லா கோட்டைகள் பேரையுமே மென்ஷன் பண்ணி அது சம்மந்தமான எல்லா டீட்டெயில்ஸுமே அங்கே வச்சுருக்காங்க. அது வந்து நம்ம ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமாக இருக்கும். குறிப்பாக இந்த ஆர்ட் சப்ஜெக்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல, ஸோ ஆர்ட் பாடம் எடுக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கொழும்பு வரீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள்.
ஆமாம், இது வந்து ஸ்கூல்ஸில் வந்து ட்ரிப்பெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா?
ஏங்க
அப்போ கூட்டிகிட்டு வந்து இங்கே கோல் ஃபேஸை காட்டுறதும் தான்
நான் ஏன் நான் சொல்ல வச்சிருந்த கண்டென்ட் அது நீங்கள் சொன்ன நான் என்ன பண்ணுவேன்?
சரி. ஆமாம், அந்த தாமரை கோபுரத்தை காட்டுறேன்னு சொல்லி ஐநூறு கோடிக்கு ஆப்படிச்சதை காட்டுறதுமே இருக்காம இந்த மாதிரி பாரம்பரிய விஷயங்கள், பழைய விஷயங்கள்லாம் காட்டும்போது அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பங்கு பங்கு அரசியல் வேணாம் பங்கு, பயமா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே வந்து ஏங்க சும்மா இருங்க நீங்க வேற.
அந்த அதுக்கு வாங்கின கடன் ஒன்றும் கட்டலையா?
கோல் பேஸ்க்கு கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தாமரை தடாகம் அதுங்களை காட்டுறதை விட நீங்க வந்து இந்த பில்டிங்க்கு வரலாம். இங்க வர்றீங்க அப்படின்றப்ப வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இது இருக்கும்.
ஆமாம், ஆ
ஸோ மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. நல்ல ஒரு
நல்ல ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ்.
நல்ல ஒரு இது நூல்தான சாலை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம் இங்கே.
ஆமாம், எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று வரும். நாங்கள் வந்து சும்மா வந்தோம், போர் அடிக்குது.
அப்படி திருப்புங்க.
இல்லை இல்லை, நம்ம இப்படியே தான் போவோம்.
இல்லை இந்த இது போர்டு, இந்த போர்டுங்க பின்னாடி
என்ன போர்டு? ஆ, இதான் தெரியுது.
பார்த்தீங்கன்னா ஒல்லாந்தர் நூதன சாலை.
ஒரு போர் அடிக்குதே அப்படிங்கிறதுக்காக தான் வந்தோம். ஆனால் நல்லா இருந்துச்சு, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இதோட அப்படியே நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, முன்னாடி இருக்கிற டவுன் எப்படி இருக்குது, பெட்டா டவுனுக்குள்ளே எப்படி அப்படிங்கிறத இந்த சந்துக்குள்.
எஸ், நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம்,
அண்ட் குறிப்பாக
புயல் தாண்டியே விடியல், புதுவானில் விடியல், பூபாலமே வா, தமிழே வா, தரணியாறு தமிழே வா.
உதயம் நீயே, முன்னிற்கும் முன்னை நீயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாய் திருக்கிட்ட தக்கத்தோம் எங்கள் தாய் திருக்கிட்ட தக்கத்தோம் தமிழ் தாய் திருக்கிட்ட தக்கத்தோம் எங்கள் தாய் திருக்கிட்ட தக்கத்தோம் தமிழ் தாய் திருக்கிட்ட தக்கத்தோம் எங்கள் தாய் திருக்கிட்ட
கிடந்தோம் முன்னம் நாம் கிளைத்தோம் எப்போதும், தனிந்தோம் முன்னம் நாம் எரிந்தோம் எப்போதும், தொலைந்தோம் முன்னம் நாம் பிணைந்தோம் எப்போதும், விழுந்தோம் முன்னம் நாம் எழுந்தோம் எப்போதும்.
டட்டடாய் மாத்தியாச்சு.
சட்ட மாற்றி ஆச்சுடா.
ஆ, வாஷ்ரூம் போயிட்டு காசு கொடுக்காம வந்தாச்சு.
அது என்ன சம்பவம் அப்படின்னா,
ஆமாம், அங்கே வந்து ஒர்க் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனியாக இடம் இருக்கும். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அங்கே போய் பார்த்தா அது வந்து ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ரிப்பேர் பண்ணிக்கிறதுனால அவர்கிட்ட கேட்டப்ப ஏலாதுன்னு சொன்னார். நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு காசு கொடுக்க மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம்.
நான் கேட்குறேன், ஏன் காசு கொடுக்கணும்? இல்லை கொடுக்கணும், அதான் வந்தாச்சுல, வாங்க போவோம்.
ஆமாம், காசு கொடுக்கணும் தான். ஆனால் கொஞ்சம் சில சில பல மறதிகள் காரணமாக வந்துட்டோம். வந்துட்டு திரும்ப போயிட்டு கொடுக்கணுமா? கொடுக்கணும் தான்.
கொடுக்கணும்.
ஆனால் அந்த தப்ப வேற யாரும் பண்ணிடாதீங்க. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா ஆம ஸ்ட்ரீட் போகிறோம்.
எங்க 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 எங்க
எங்கே போகிறோம்? ஆமாம் ஆமாம், இப்போ ரொம்ப நேரமாக பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தனால ஆமாம் இப்போ வந்து போயிட்டு ஆனால் இருக்கு பஸ், அதில் ஏறி போயிட்டு சாப்பிட்டு எஸ் அதில் போகலான்னு நினைக்கிறேன்.
எங்க ஆமா ஸ்ரீ சாப்பிட போறோம். பசிக்குதுங்க, காலையில இருந்து சாப்பிடல, பசிக்குது. என்ன ரொம்ப நேரமா படுகொலையா?
ஓகே போயிட்டு ஆ இந்த இந்த பஸ் ஆமாம் ஸ்ட்ரீட்.
சரி ஓகே, அந்த பஸ்ல ஏறி
ஓகே பஸ் ஏறியாச்சு.
பஸ் விடுமா?
ஆமாம் பஸ்ஸில் ஏறியாச்சு. ஆமாம் ஸ்ட்ரீட் போய் சாப்பிட்டு அதுக்கு பிறகு பூஜைக்கு போவோம்.
பூஜை கிளம்புறோம். புது சட்டம்லாம் போட்டிருக்கோம்.
ஆமாம் அதை வந்து ம் திரும்ப வந்து அதை அழகாக எக்ஸ்போஸ் பண்ணலான் இருக்கிறோம்.
இது நல்லா இருக்கு.
முன்னாடி போய் பார்த்தோம். ஓகே இப்போ ஆம ஸ்ட்ரீட்டில் வந்து போலீஸ்க்கு பக்கத்தில் இருக்கிறோம். இங்கே ஒரு ஹோட்டலில் இப்போ என்னன்னா, ஆமாம் பேர் சொல்ல விரும்பலை, ரொம்ப நேரம் சுற்றி சுற்றி ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனோம்.
நான் பேர் சொல்ல விரும்பல.
ஒரு சைவ உணவகம். சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு, எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு
கருவேப்பிலை ஜூஸ் கொடுத்தாங்க,
கருவேப்பிலை ஜூஸ் ஒன்று நாங்கள் கேட் நாங்கள் கேட்டது
ஆரஞ்சு ஜூஸ், கருவேப்பிலை ஜூஸ்
கொடுத்தது. ஆனால் எங்களுக்கு என்னன்னா அங்கே சர்வ் பண்ணவங்க வந்து நல்லாவே கவனிச்சுக்கிட்டாங்க.
super, best service.
ஆமாம் ஆமாம் Service வந்து நல்லாவே இருந்துச்சு. அதனால தான் ஆமாம் பரோட்டா வந்து சூப்பரான சூப்பராக இருந்துச்சு.
எங்க பரோட்டா நல்லா இருந்துச்சு, பரோட்டா நல்லா இருந்துச்சு, உளுந்த வடை சூப்பர்.
அதனால தான் நாங்கள் வந்து என்னன்னா அந்த ஹோட்டல் பேரை சொல்லலை. இல்லை அப்படின்னா அந்த ஹோட்டல் எதுன்னு சொல்லுவோம் கருவேப்பிலை ஜூஸ் குடிக்கிறதுக்கு. அதில் ஒரே ஒரு சின்ன ஒரு சிக்கல் ஒன்று இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஜூஸ் போடுறவங்க புதுசு அப்படின்னு சொன்னாங்கல்ல, புதுசு அப்படிங்கிறனால குறைச்சி வச்சு தோலோட போட்டு அடிச்சிட்டாங்க போல.
ஆமா, வாயில வைக்க முடியல கசப்பு.
ஆனால் அவங்ககிட்ட நாங்கள் சொன்னோம் இந்த ரிவ்யூ போடோம் அப்படின்னு. சரி வேணான்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்தினால ஹோட்டல் பேரை சொல்லாமல் நாங்கள் போடுறோம்.
ம் அண்ட் அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் ஒரு ஜூஸ் கொடுத்தாங்க,
இங்கே ஒரு ஆமாம் காம்ப்ளிமெண்ட் காம்ப்ளிமெண்ட் ஜூஸ் ஒன்று கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
அதுதான் ஜூஸ்
பழமையாக வந்து நல்ல சாப்பாடு கொடுத்துட்டு காம்ப்ளிமெண்ட்டுக்கு குட்டியாக ஏதாவது ஒரு விஷயம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா ரொம்ப மட்டமாக அவனை கொடுத்துட்டு அதுக்கு காம்ப்ளிமெண்ட்காக ஒரு ஜூஸ் ஒன்று கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க பாருங்க. நீதாம்ல ஜூஸ்காரன், உன்னை போட்டுதாம்ல போடணும் அப்படின்ற மாதிரி.
இந்த ஹோட்டல் பேரையே சொல்லி செஞ்சு விடலாம், இருந்தாலும் வேணாம் அப்படின்னுக்கிற ஒரு நல்ல எண்ணத்தில்.
வேணாம் வேணாம், அது
ஆமா ஆமா ஆனா நீங்க
வெரி பேட். அவன் அதான் அந்த அம்மா சொன்னாங்க, நான் சொன்னேன் இதுக்கு நாங்க வந்து வீடியோலாம் எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு. வீடியோ எடுத்து போட்டா தேடி வந்து அறுத்து போடுவேன்ட்டாங்க.
ஆமா அப்படியே சொன்னிச்சு, பச்சையா சொன்னிச்சு, தேடி வந்து அறுத்து விடுவேன் அப்படின்னு.
நான் பதறிட்டேன்.
ஆனா அந்த பயந்துகிட்ட அப்படின்னு இல்லை, அந்த சேவிஸ் வந்து பெட்டரானது.
யா யா
சம்டைம் இந்த ஏரியாக்குள்ள வந்து நீங்க ஜூஸ் கேட்குறீங்க, ஃப்ரெஷ் ஜூஸ் கேட்குறீங்க அப்படின்னா, இல்ல இல்ல ஆரஞ்சு ஜூஸ் கேட்கும்போது வெள்ளனா சொல்லிருங்க, தோல் உரிக்கப்பட்ட ஆரஞ்சு ஜூஸ் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு.
ஜூஸை தவிர்த்து வேற என்ன வேணாலும் சாப்பிடலாம்.
தோலோட ஆரஞ்சு ஜூஸ் எங்களுக்கு வேணாம்.
ஆமா, அண்ட் அது மட்டும் இல்லாம பரோட்டா சூப்பரா இருக்கு.
ஆ ஆமா வேற அது வடை.
எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
நாங்கள் ட்ரை பண்ணது வந்து பரோட்டா, அப்புறம் வந்து வடை மட்டும்தான், அவ்வளோதான்.
என்ன கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி, அவ்வளோதான்.
ஆமா, ஜஸ்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட்.
ஓ ஆமாம் இல்லை, ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு ஒரு பரோட்டாவும் ஒரு வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
ஓகே, வயிறு ஃபுல்லு.
ஏன்னா சுடு தண்ணி நிறையா கொடுத்தோம், ஜூஸோட டேஸ்ட் போகணுங்கிறதுக்காக.
அதாவது ஜூஸ் குடிக்கிறது தண்ணி தாகமா இருக்குன்னு சொல்லி தான் ஜூஸை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்க தண்ணி குடிச்சோம் பாருங்க.
ம் அதுதான். இப்போ என்னன்னா கையில் இருக்கிற காசு எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு காசு எடுத்துக்கிட்டு இங்கேருந்து ஆமாம் இப்போ போகணும் பூகோடா வச்சு அந்த ஏரியாவுக்கு போகணும்.
நெகி பைட்டா.
இன்னைக்கு வந்து ஒரு படத்துடைய பூஜை ஒன்று இருக்குது.
எஸ்,
அங்கே போய் எங்கள் சேனலோட ஓனரோட நாங்கள் சந்திக்கிறோம். இவ்வளோ நேரம் சேனல் ஓனர் இல்லாமே ஒரு vlog பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
ஆமா இல்ல, அவனுக்கே தெரியாது ஏன் அது.
ஆமாம்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.